தளிர் வானொலி தளிர், அது தளிர் தமிழ் வானொலி. கனடிய தமிழர் மனங்களை வென்றிட தளிரின் வானொலி தமிழ் வானொலி. தளிர் இதழ் எழுத்துருவாகும், தளிர் இணையதளம் உலக பலமாகும், தளிர் வானொலி உலக தரமாகும், உலக தமிழர்களின் இதய ஒலியாகும். இனி என்றுமே எல்லோரும் கேட்டு மகிழ்ந்திட அன்பு கொண்டு நீங்கள் அரவணைத்திட தளிர் அறம் செய்து மக்கள் மனங்களில் நிலைத்திடும் தளிர் வானொலி. தளிர் வானொலி எங்கள் தமிழ் வானொலி. கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு மாலை வேளையிலே உங்கள் அனைவரையும் தளிர் தமிழ் வானொலியூடாக சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம், வழமை போன்று இன்று ஒரு நேர்காணலுக்கு வருகின்றோம். இந்த நேர்காணல் ஒரு இசையோடு சம்பந்தப்பட்ட ஒரு நேர்காணலாகும். ஆம், ஒரு இசை குடும்பத்திலே பிறந்து இன்று இசை கலையரசியாக விளங்குகின்றார். அவரைத்தான் நாங்கள் இந்த வானொலிக்கு அழைத்து வருகின்றோம். கடந்த 2014ஆம் ஆண்டு தளிர் இதழிலே முன்னட்டை படமாக இடம் பிடித்த ஒரு இசை அரசி. அவர் வேறு யாருமல்ல, எல்லோருக்கும் கனடிய தமிழ் மக்களுக்கு அனைவருக்கும் நன்கு தெரிந்தவர் தான். இசை குடும்பம் என்றாலே தெரியும், எஸ்.வி. வர்மன் என்று அழைப்பார்கள். அவர்களுடைய மகள்தான் கீத்தியா வர்மன் அவர்களை இங்கு அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம் கீத்தியா.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்கள் நீண்ட காலமாக எங்களுடைய கனடிய மண்ணிலிருந்து இந்தியாவுக்கு சென்று அங்கு உங்களுடைய கல்விகளை தொடர்கின்றீர்கள். இருந்தாலும் உங்களுடைய இசைத்துறையோடு நீங்கள் பயணிக்கின்றீர்கள். அது எங்களுக்கும் பெருமையாக இருக்கின்றது. கூறுங்கள், உங்களுடைய இசை பயணத்தில் எந்த வயதிலிருந்து நீங்கள் உங்களுடைய இசை பயணத்தை ஆரம்பித்தீர்கள்?
எஸ், முதல் எல்லாருக்கும் வணக்கம். சிவமோகன் அங்கிளுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் தளிர். நான் வந்து சின்ன வயசுல இருந்து மியூசிக் படிச்சிருக்கிறேன். அம்மா வந்து Shanthini Varman, she's also a Carnatic music teacher. அப்பா வந்து எஸ்.வி. வர்மன், டொராண்டோவில் ஒரு மியூசிக் ஸ்டூடியோ வச்சிருக்கிறேன்.
அப்போ நேச்சுரலி சின்ன வயசுலேருந்து இந்த பிரதர்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸோட எல்லாரும் மியூசிக் படித்து கொண்டு இருக்கிறேன். தென் இங்கே வந்து வீணாம் படிச்சிருக்கிறேன்.
வீணை.
வீணையம் குவனேஸ்வரி சத்தியமூர்த்தி டீச்சர்கிட்ட இருந்து. தென் ரீசெண்ட்லி ஒரு 2017 டைமில் பெங்களூருக்கு போனேன். டாக்டர் ஜெயந்தி குமரேஷ்கிட்ட இருந்து கொஞ்சம் அட்வான்ஸ்ட் வீணை லெசன்ஸ் படிக்கிறதுக்கு. தென் இப்போ வந்து நான் கேரளாவில் த்ரிஷூரில் அனந்த பத்மநாபம் மாஸ்டர்கிட்ட இருந்து படிக்கிறேன் வீணா.
வீணை படிக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த வீணையோடு உங்களுடைய இசைப்பயணம், அதாவது பாடல்களும் நிறைய பாடிக்கொண்டு வாரீங்க. சிறிய வயதிலிருந்தே நீங்க பாடியதால் தான் அதை நான் இனங்கண்டு எங்களோட தளிர் இதழிலும் போட்டிருக்கேன். அந்த வயது மிகவும் சிறிய வயது நினைக்கிறேன்.
ஆமாம், ஒரு 15 இயர்ஸ்.
2014ஆம் ஆண்டு சித்திரை மாத இதழிலே முன்னட்டையை அலங்கரித்த நீங்கள் முதல் முறையாக ஒரு மேடை பாடல் எப்போது பாடினீர்கள், இந்த வயதில்?
ஓ, அது வந்து மேபி I think 4 இல்லாட்டி 6 வயசாக இருக்கும். சும்மா.
தொடர்ந்தும் உங்களுடைய அந்த அதுகளை பற்றி நாங்கள் விரிவாக வானொலிக்கு எடுத்து வரலாம். ஆமா, நீங்கள் இந்த இந்தியா பயணத்துக்கு பின்னர் இந்தியாவில் உங்களுடைய கல்வியை தொடர்வதற்கு போயிருந்த நீங்கள் முக்கியமாக என்ன உங்களுடைய கல்வி சார்ந்து படிக்கிறீங்க?
அங்கே வந்து ஆல்சோ கேரளால இருந்து ஒரு மலையாளம் மியூசிக் டைரக்டர் சனி விஸ்வநாத் ஹீ எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தார் அந்த ஒரு மலையாளம் ஃபிலிம் சாங்குக்கு பாடுறதுக்கு. He heard my இந்த யூடியூப் கவர்ஸ் பார்த்துட்டு he called me saying இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது, ஒரு அழகான ஒரு லலபாய் சாங். அப்போ அம்மாவும் நானும் கேட்டுட்டு ரொம்ப ஆசைப்பட்டது அந்த பாட்டு கேட்டுட்டு. So we went to Kerala, நானும் அம்மா அங்கே போய் அந்த ஃபிலிம் சாங் பாடி. It's called Amma Pooven from the movie Cochin Shaadi at Chennai. அப்போ அந்த படம் வந்து தமிழிலும் they've made a remake called Vanmurai. அதில் சேம் பாட்டு வந்து சின்ன பூவேந்து தமிழ.
நீங்க இங்கிருந்து போய் ஒரு கேரள மொழி பாடமா அல்லது அதற்கு பின்னணி பாடகியாக நீங்கள் முதல் முறையாக ஒரு திரைப்படத்துக்கு பின்னணி பாடகியாக நீங்க தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீங்க.
கேரளா படம். அப்போ ஆமா, எஸ், அப்போ ஒரு மலையாளம். ஆமா, ஒரு மலையாளம் பாட்டு.
அது மலையாள பாடலாம்.
கேரளா தான் அந்த ஸ்டேட்னு பேர்.
ஓகே.
அப்போ அங்க மலையாளம் தான் லாங்குவேஜ்.
இப்ப நீங்கள் அந்த மலையாளத்தில் பாடிய பாடல், அதை இங்கு ஒருக்கா அந்த இரண்டு வரிகளாவது.
ஆமா, ஷூர். இப்போ
ஓ, இப்போ
അമ്മ പൂവിൻ നെഞ്ചോരം ചാരേനി ഇരൻ കാട്ടിൽ ചാഞ്ചക്കം ചായുനി എൻ വിരൽ തുമ്പാൽ തിരുചന്ദനം ചാർത്താ കിളി കുഞ്ഞുറങ്ങും കൂട്ടിലെ താളമായി ഞാൻ മാറിയോ അമ്മ പൂവിൻ നെഞ്ചോരം ചാരേനി എരൻ കാട്ടിൽ ചാഞ്ചക്കം ചായുനി.
ஆஹா, மிக அழகாக அந்த பாடல் பாடியிருக்கிறீர்கள். எங்களுக்கு அது புரியாத மொழியாக இருந்தாலும் இசைக்கு மொழி ஏது, இசையில் மயங்காதவர் யாரும் இல்லை, அப்படியான ஒரு பாடல் தான் பாடியிருக்கேன். இந்த பாடலை நீங்கள் தமிழில் பாட முடியுமா?
ஆமா, இந்த பாட்டு வந்து எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஒரு கிரேட் ஆனர், சிங்கர் ஜெயச்சந்திரனோட பாடியிருக்கிறேன்.
ஜெயச்சந்திரன் பாடகர்.
ஆமா, ராசாத்தி ஒன்று ஜெயச்சந்திரன்.
ஆமாம்.
அப்போ ஜெயச்சந்திரன் சாரோட பாடியிருக்கிறேன். அப்போ அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அப்போ சின்ன பூவேன்னு தமிழ் இருக்கு. சின்ன பூவே வண்ண கோலம் நீ மண்ணில் வந்து அன்பு பாலம் நீ, அப்படி தமிழும் போகும்.
இரண்டு பாடல், அந்த மொழி பாடலையும் கேட்டு இதையும் கேட்கும் போது மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஒரு அழகாகவும் ஒரு இசை பயணத்தில் நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய நீங்கள். அதுபோன்று உங்களுடைய அந்த ஆரம்ப காலத்தில் கனடாவில் இருக்கும்போது நீங்கள் பல மேடைகள் ஏறி இருக்கலாம், பல மேடைகளிலே பாடியிருப்பீங்கள். அதில் முதல் முறையாக நீங்கள் பாடிய பாடல்கள் ஏதாவது ஞாபகத்துக்கு வருகிறதா?
முதல் பாடி பாட்டு சின்ன வயசுல மேபி I think சின்ன சின்ன ஆசை அப்படி அந்த பாட்டு.
உங்களை இந்த இசைத்துறைக்குள்ள, அதாவது தாய் தகப்பன் இரண்டு பேருமே இசையோடு பயணிப்பவர்கள், இசை ஆசிரியர்கள்.
ஆமா.
இதில் யார் உங்களை கூடுதலாக கவனம் எடுத்தது? அப்பாவா அம்மாவா?
ரெண்டு பேரும், அப்பாவும் அம்மா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேஸில். அம்மா வந்து கர்நாடிக் மியூசிக்கில் அந்த சிங்கிங் டிப்ஸ் எல்லாம் சொல்லி தந்தா. அப்பா வந்து அந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸஸ் எப்படி டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் சொல்லி தந்தது. லைக் மைக் எப்படி பிடிக்கிறது, சவுண்ட் சிஸ்டம் எப்படி செட் பண்ணுறது. இப்போ ரெண்டு பேரும் போத் ஹெல்ப் மீ.
அதான் ஒரு கலை குடும்பத்துக்குள் இருந்து ஒரு கலையரசி பிறந்திருக்கிறாள் என்றால் அது பெரிய ஒரு இயற்கையினுடைய வரம் கூட உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதனால்தான் நீங்கள் உச்சம் தொட்டு கொண்டு போகிறீர்கள்.
அடுத்ததாக நீங்கள் இந்தியாவில் எப்படி இப்போ எத்தனை திரைப்படங்களுக்கு நீங்கள் பின்னணி பாடகியாக இருந்து பாடியிருக்கிறீர்கள்? அதை பற்றி ஒரு விவரமாக கூற முடியுமா?
இந்தியாவில் இந்தியன் ஃபிலிம்ஸில் ரெண்டு இப்போ பாடின ஒரு பாட்டு மலையாளத்திலும் தமிழிலும் ஒரு பாட்டு.
தமிழ் திரைப்படத்துக்கும் பாடியிருக்கிறீங்க.
ஆமாம், அதுதான் வன்முறை. அதில் ரெண்டு பாட்டு பாடி
ஒரே படம் தான், அதை மொழி மாற்றம் செய்யும் போது வன்முறையாக அந்த படத்தினுடைய பேர்.
வன்முறையாக வந்து எஸ். அப்போ அது தமிழ் வேர்ஷனும் நான் பாடியிருக்கிறேன் அதில்.
ஆனால் உங்களுடைய இசை பயணத்தில் நீங்களும் ஒரு வன்முறை இசையை கொண்டு வாரீங்கள். அந்த பாடல் இப்ப பாடிய பாடல் நினைக்கிறீங்க.
அதான் சின்ன பிள்ளை. எஸ்.
நல்லது. உங்களுடைய அங்கு நீங்கள் ஒரு இசையோடு பயணிக்கும் போது உங்களுடைய கல்வி சார்ந்த துறை, அதாவது நீங்கள் அதில் ஏதாவது படிக்கிறீங்களா? அதாவது உங்களோட எதிர்காலம் நோக்கிய பயணம் கல்வித்துறை.
இப்போ வந்து நான் வந்து மியூசிக் டைரக்ஷனும் மியூசிக் காம்போசிஷன்ஸ் நான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறேன்.
இப்ப மெயினா நீங்க முழுமையாக இந்த சங்கீத துறையில தான் ஈடுபடுறீங்க அப்படியா?
ஆமாம், நான் இங்கே கனடாவில் யோர்க் யூனிவர்சிட்டியில் மியூசிக் படிச்சிருந்தேன். தென் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் BA music, sorry, MA BA music முடிச்சிருக்கிறேன். இப்போ கேரளாவில் வந்து ப்ரைவேட்டாக இந்த குருட்டி இருந்து வீணை படிக்கிறேன். அங்கே வந்து ஆல்சோ டூயிங் மியூசிக் காம்போசிஷன்ஸ், சில தியேட்டர் ப்ரொடக்ஷன்ஸுக்கும் நான் மியூசிக் காம்போசிஷன் செய்கிறேன். கர்நாடகாவில் போய் அவங்களோட ஒரு கன்னடா பிளேக்கும் மியூசிக் காம்போசிஷன் செய்திருக்கிறேன். ஸோ அப்படி.
நல்லது. நீங்கள் இங்க 2 திரைப்படங்களுக்கு அங்கு பின்னணி பாடகியா பாடியிருக்கிறீங்க. கனடாவில் வந்த திரைப்படங்களுக்கும் நீங்கள் பாடியதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அது எந்தெந்த திரைப்படங்கள் என்று நீங்கள் கூற முடியுமா?
ஒன்று வந்து டான் டு டஸ்க் ஒரு மூவின்னு பேர். அண்ட் then இன்னொன்று ஒருத்தி ஒருத்தி என்ற ஒரு படத்தில் கொஞ்சம்.
ஒருத்தி, அது சின்ன வயதில் நீங்க பாடியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த திரைப்பட பாடல்களை உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைத்து திரைப்படங்களுக்கு பாடுகின்ற போது உங்களுடைய அந்த உணர்வும் உள்ளமும் அந்த நிமிடம் எப்படி இருக்கு? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது என்றால் அந்த நிமிடம் உங்களுடைய.
எனக்கு வந்து என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சாலும், whether it's an Indian movie இல்லாட்டி கனேடியன் தமிழ் மூவி, அது ஒரு பெருமையாக இருக்கும். Because every song is எனக்கு ஒரு லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இந்த பாட்டிலிருந்து எப்படி நான் ஜஸ்டிஸ் கொடுக்கலாம், எப்படி ஃபீல் பண்ணி பாடலாம், அந்த லிரிக்ஸ் எடுத்து புரிஞ்சு வச்சு அந்த படத்தின் சீனை பொறுத்து. So it's always a learning opportunity. அப்போ நான் வந்து அப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்குறதில்ல. எல்லாம் ஒரு எனக்கு ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்க்குறேன்.
நன்றி அம்மா. இப்போ நீங்கள் பாடல்களை எந்த மொழியாக இருந்தாலும் அதை நீங்கள் முதலில் விளங்கிக் கொள்வீர்கள்.
ஆமாம், எஸ்.
விளங்கி பிறகு அந்த ஒரு உணர்வோடு நீங்கள் அதை பாடுறீங்கள்.
எஸ்.
அதாவது இந்த இப்போ வளர்ந்து வருகின்ற, இப்போ வளர்ந்து பாடி கனடாவிலே நிறைய குழந்தைகள் இப்போ பாடி சில சந்தர்ப்பங்களில் அவர்களுக்குமான ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியானவர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்னவாக இருக்கு? அதாவது ஒரு பாடல் இப்போ என்னென்றால், சிலர் நாங்கள் எழுதி கொடுக்கிற அந்த வரிகளை அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவர்கள் விளங்கி கொள்வதற்காக ஆங்கிலத்தில் எழுதி கொள்கிறார்கள்.
ம்.
அப்படி என்றால் அந்த பாடும் போது என்றால் உங்களுடைய தாயாரும் ஒரு இசை ஆசிரியை, தகப்பனும் ஒரு இசை ஆசிரியர். அந்த வகையில் உங்களிடமிருந்து நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறது என்னென்றால், ஒரு மொழி வந்து கட்டாயம் ஒரு பாடலுக்கு இன்றியமையாதது. அந்த மொழியை விளங்கி கொள்வதற்காக அவர்கள் மாற்று மொழியில் பாடல்கள் எழுதி பாடுவதும், அதே மொழியை உணர்வு கொண்டு அதை விளங்கி பாடுவதற்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கிறது? இப்போ உங்களுக்கு இரண்டு மொழிகளும், இப்போ மலையாள மொழியும் உங்களுக்கு நன்றாக தெரியும்.
What I
தெரிந்தபடியால் அந்த உணர்வு உங்களுக்குள் வரும் அந்த வரிகளை பார்க்கும்போது.
yeah.
அதே போல தமிழ் மொழி பாடல்களையும் நீங்கள் விளங்கி கொண்டு பாடுவீர்கள்.
எந்த மொழி, whichever மொழியா இருந்தாலும் அந்த லிரிக்ஸ் புரிஞ்சால் அந்த ஃபுல் ஃபீல் கொடுக்கலாம். So even if it's Malayalam or Hindi or Kannada, especially எங்களுக்கு தெரியாத ஒரு மொழியாக இருந்தாலும் அந்த டைம் எடுத்து அந்த லிரிக்ஸ், அந்த மீனிங் என்னன்னு பார்த்துட்டு அப்போ தான் I feel we can give the best emotion.
அப்பதான் அந்த, அதாவது வெளியில் நாங்கள் அதை கொடுக்கும் போது தரமாக கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒன்றை முதல் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்வு ரீதியின் வெளிப்பாடாக அந்த பாடல் இருக்கணும்.
ஆமாம்
அதாவது இசைத்துறையில் சங்கீதம் ஒரு புறமாக இருந்தாலும் எங்களுடைய உணர்வுகளும் அதனுடன் வெளிப்பட வேண்டும் என்பதுதான் நீங்கள் சொல்ல வாரீங்க.
ஆமாம், yeah, <laughs>
நன்றி. ஏனென்றால் அதைத்தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா நான் பல பிள்ளைகளுக்கு நானும் சில பாடல்களை எழுதுகிறேன், கொடுக்கின்றேன். ஆனால் அவர்களை திரும்ப திரும்ப சொல்வது, இதை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள், சங்கீதத்துறையில் பயணிக்கின்றவர்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்ல வேணும், முதல் பாடல் வரிகளை விளங்கி கொள்ள வேண்டும். எவரும் அந்த பாடலை பாடுவதற்கு முன் தாங்கள் தயாராக வேண்டும். அதை இன்னொரு மொழியில் எழுதி அதை புரிந்து கொள்ளாமல் பாடினால் அந்த பாடல் சரியாக அமையாது. அப்படித்தான். என்னால் நான் சங்கீதம் படிக்கவில்லை, சங்கீதம் ஆனால் கேட்டு பாடல்களை நன்றாக கேட்பேன். கூறுங்களாம்மா, உங்களுடைய வாழ்க்கையிலே கனடாவில் தான் நீங்கள் பிறந்து சரளமாக தமிழ் கதைக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த தமிழ் மொழியை நீங்கள் எந்த வகையில் கற்றுக்கொண்டீர்கள்? வீட்டிலா, ஒரு ஆசிரியர் மூலமா?
<laughs> ரெண்டும். சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பா சொல்லி தந்தாங்க. Then I also ஸ்கூல்லாம் படித்தேன்.
சுமார் உங்களுக்கு இப்போ எத்தனை மொழிகள் தெரியும்?
என்றால் நீங்கள் எல்லா வேறு வேறு மொழி சார்ந்தவர்களோடும் அந்யோன்யமாக பழகுகின்றீர்கள்,
ஆமா. அப்போ நேச்சுரலி இங்கிலீஷ், தமிழ் தெரியும் சின்ன வயசுலேருந்து. இப்போ கேரளால போய் மலையாளம் கொஞ்சம் இப்போ புரியுது.
கதைப்பீங்க.
கதைப்பேன் அண்ட் ஆல்சோ புரியும். I can understand. கொஞ்சம் கொஞ்சம் Hindi and Kannada little bit, கொஞ்சம் சிங்களம், அவ்வளோதான்.
சிங்களம் நல்லது.
கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா
ஏனென்றால் நாங்கள் எத்தனை மொழிகளை அறிந்து வைக்க வேண்டுமோ அதுகளை எல்லாம் படிக்க வேண்டும், உள்வாங்க வேண்டும்.
ஆமா, எனக்கு ஒரு ஆசையா இருக்கு நிறைய.
அந்த மொழிகளை படித்தால்தான் அந்த மொழிக்கு உரிய இடத்திலிருந்து அவர்கள் என்ன கதைக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்றதை அறிந்து கொள்ள முடியும்.
யா, ஆமா. யா.
மொழிக்கு நிச்சயம் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். அதற்கு தாய் தகப்பனுக்கு தான் நான் இந்த இடத்தில் நன்றி கூற வேண்டும்.
<laughs>
என்றால் உங்களை இசையோடு மட்டுமல்ல, ஒரு அறிவு சார்ந்த மொழி துறைக்குள்ளும் உங்களை ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். அதுவும் இசை என்பதற்கு மொழி முக்கியமல்ல, எந்த மொழியிலும் அந்த இசையை ரசிக்கக்கூடியதான் அமைகின்றது.
ஆமா.
கனடிய மண்ணிற்கும் இந்திய, இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை இந்தியாவில் கூடுதலாக பயணிக்கின்றீர்கள். அங்குதான் உங்களுடைய கல்வி, இசை சம்பந்தப்பட்ட கல்விகளை கற்றுக்கொள்கிறீர்கள். இந்த இரண்டு நாட்டுக்கும் உள்ள வித்தியாசம்?
கிளைமேட் வித்தியாசம் இருக்கு. அங்க ரொம்ப சூடா இருக்கு. பட் இங்கேயும் it's like very hot. இங்க வந்து ஆமா, இது ஒரு வேறு சூடா இருக்கு.
இப்போ சம்மரில் எங்களுக்கு கோடை காலம் என்றாலே அது ஒரு
ஆமா. இல்ல, வித்தியாசம் என்றால் எனக்கு வந்து இந்தியா வந்து கனடா அஃப்கோர்ஸ் இங்க வந்து I was born and brought up. அப்போ எனக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கு. இந்தியா வந்து it's like a different feel. அது அங்கே வந்து ஒரு அங்கேயும் ஒரு கம்ஃபர்ட் இருக்கு, அங்கேயும் ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு. மியூசிக் எல்லாம் it's beautiful there as well. அப்போ
நீங்கள் இப்போ உங்களோட அம்மா அப்பாவை விட்டு பிரிந்து தனியாக தான் அங்கே இருக்கிறீங்க.
இல்லை, அம்மா வந்து she was staying with me. அம்மா வந்து முதல் வந்து நின்றா. இப்போ நான் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிறேன்.
நன்றி.
அண்ட் அம்மா ஆல்சோ லாஸ்ட் இயர் வந்து ஒரு 6 மாசமா வந்து நின்றா என்னோட கேரளால.
நல்லது அம்மா, உங்களுடைய பயணம் தொடர வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் தமிழ் வானொலி. தொடர்ந்து கீர்த்தியா வர்மன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். ஒரு அழகிய தமிழ் பாடல் ஒன்றை இந்த நேயர்களுக்காக எடுத்து வருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
ஷூர். நான் வந்து
ஓரிரு வரிகள், முழுமையாக பாடாவிட்டாலும்
<laughs> ஒரு பழைய பாட்டு பாடுறேன்.
நிச்சயமாக.
இந்த ஒரு one of my favourite singer Swarnalatha வந்து ஒரு பாட்டு நான் பாடுறேன்.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் கூசவே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததும், நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச.
ஆம், இந்த கோடை காலத்தில் கூட இதமான ஒரு சங்கீதத்தால் குளிரூட்டி இருக்கின்றார். மாலையில் யாரோ என்ற பாடல் மிகவும் அனைவருக்கும் பிடித்த ஒரு பாடல். ஆம், இதுவரை எங்களுடன் இணைந்து இந்த நேர்காணலை தந்து கொண்டிருப்பவர் பின்னணி பாடகி கீதியா வர்மன் அவர்கள். தொடரலாம். உங்களுக்கு பிடித்த, உங்களோட வாழ்க்கையிலேயே மிகவும் பிடித்த ஒரு விடயம் என்னவாக இருக்கும்?
ஒரு விடயம்
ஏதாவது உங்களுக்கு பிடித்த விடயம், இசைப்பயணமா அல்லது
லைக் ஹாபி மாதிரியா?
உங்களுக்கு ஏதாவது ஒரு பொழுதுபோக்காக இருக்கலாம், அல்லது உங்களை கவர்ந்த விடயங்கள் உங்களோட வாழ்க்கை பயணத்திலே உங்களை கவர்ந்தவைகள் நிறைய இருக்கலாம்.
<laughs> ம்.
அதில் ஏதாவது உங்களுக்கு மனதை விட்டகலாமல் இருப்பது.
எனக்கு அஃப்கோர்ஸ் மியூசிக்கோட எனக்கு வீணை வாசிக்கிறது ரொம்ப விருப்பம். வீணை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃப்யூஷனாக நிறைய டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸோடு கொலாபரேட் பண்ணி வீணை கொண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு ஆசையாக இருக்குது. வேறு நாட்டு மியூசிக் இன்ஃப்ளூயன்ஸோடு சேர்த்து I want to do that.
மற்றது, நீங்கள் கனடாவில் பிறந்த நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனுடைய நாடான ஈழ தேசத்துக்கு போயிருக்கிறீங்களா?
<laughs> ஆமாம். ஆமாம், போயிருக்கிறேன்.
எப்படி அந்த நாடு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இப்போ ரீசெண்ட்லியாக நான் அந்த ஒரு இன்டர்நேஷ்னல் சிங்கிங் காம்படிஷனுக்கு போனேன், சக்தி குளோபல் சூப்பர் ஸ்டாரில். அது 2017 இருக்கும்.
அதுல நீங்கள் உங்களுடைய நண்பர்களும் அதில் பங்கு பெற்றியதாக அறிவேன்.
ஆமாம் ஆமாம், 4 கண்ட்ரீஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம். From Canada, Australia, Malaysia and Sri Lanka. அப்போ 4 கண்ட்ரீஸ்லேருந்து 5 5 5 பேர் போயிருக்கிறோம். அப்போ so I got selected into the finals in Sri Lanka. அப்போ அது ஒரு ஒரு அமேசிங் அனுபவமாக இருந்தது.
நன்றி. அது கூட உங்களுடைய நெஞ்சங்களை விட்டு அகலாததாக இருக்கின்றது. ஆம், 2014ஆம் ஆண்டு தளிர் இதழ் சித்திரை மாத இதழிலே முன்னட்டை படமாக பாடகியாக தேர்வு செய்யப்பட்ட முன் அட்டை படத்தை அலங்கரித்தவர் தான் கீர்த்தியா வர்மன். அவர் இன்று ஒரு இசை நிகழ்வுக்காக ஒரு இசை நிகழ்ச்சியிலே சந்தித்த போது கீர்த்தியாவும் அவருடைய தாயாரும் வந்து கதைத்தது என்னை நெகிழ வைத்தது. ஏனென்றால் இந்த தளிர் இதழ் அலங்கரித்த ஒரு கலைஞர்களை கொண்டு வருவது, பல கலைஞர்கள் இங்கு இடம் பிடித்திருக்கிறார்கள் கனடிய மண்ணிலே. அதுபோன்று ஒருவர் தான் கீர்த்தியாவும். இன்று கீர்த்தியா அன்று பாடகியாக இருந்தவர் இன்று பின்னணி பாடகியாக உச்சம் தொட்டிருக்கின்றார். அவர் இன்னும் உயர வேண்டும். எங்களுடைய ஆசிகளும் வாழ்த்துகளும் உங்களுக்கு என்றென்றும் இருக்கும்.
நன்றி.
அடுத்ததாக இந்த இதழிலே முன்னட்டை படமாக நாங்கள் வெளியிட்ட போது உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது?
ம்.
ஏனென்றால் முதல் முறையாக நீங்கள் அந்த இடத்துக்கு வருகிறீர்கள் உங்களுடைய தாயாருடன். அப்பொழுது இந்த இதழ் வெளியாகின்றது.
ஆமா.
அப்பொழுது நீங்கள் இதை பார்த்ததும் உங்களுடைய எண்ணத்தை பற்றி இங்கு கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன்.
அப்பவே இப்போவும் எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. Because இதுதான் I think my first magazine cover. அப்போ தளிருக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி சொல்ல வேணும். It was a huge honour இப்படி ஒரு மேகசின் கவருக்கு இப்படி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அதுவும் 2014ல அப்போதான் I was just starting and I was just getting.
நீங்கள் எங்களோட முதலாவது தளிர் முதலாவது ஆண்டில் நாங்கள் எங்களுடைய நிகழ்வில் பாடியது ஞாபகம் இருக்கிறதா?
ஆமா. ஆமா, ஞாபகம் இருக்கு.
நீங்கள் அப்போது உங்களுடைய தாயார் நீங்கள் வருகை தந்து எங்களுடைய நிகழ்வை சிறப்பித்த நீங்கள். ஏனென்றால் ஒரு இசை துறையிலே பயணிக்கின்றவர்களாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு துறையில் அவர்கள் பின் நாட்களில் ஒரு உச்சத்தை தொடப்போகின்றார்கள் என்பதை ஏதோ அவர்களுடைய முகபாவனையும் அவர்களுடைய மேடை அலங்கரிப்பும் முன்கூட்டி காட்டிக்கொள்ளும். அதுபோன்றுதான் கீர்த்தியா வர்மன் அவர்களும். இன்னும் அவர் நிச்சயம் வருவார். இனிமேலும் பல மொழிகளிலும் பாட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நான் எழுதிய பாடல்கள் கூட இருக்கின்றது. முடிந்தால் ஒரு பிரபல பின்னணி பாடகருடன் இணைந்து பாடுவதற்கு அதை நான் ஒழுங்கு செய்கின்றேன். அதை கட்டாயமாக பாடி தருவீர்கள். ஏனென்றால் உங்களுடைய குரலும் இன்று உலகளவில் பேசு பொருளாக வந்துவிட்டது. ஒரு பின்னணி பாடகி என்ற முறையில் நான் ஒரு பின்னணி பாடகி, ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு பின்னணி பாடகியை இணைத்து என்னுடைய வரிகளை கொடுத்து பாட வைப்பது பெரிய விடயமாக நான் கருதுகின்றேன். உங்களால் பாடித்தர முடியும் தானே?
Of course, thank you so much. அது எனக்கும் ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு.
நிச்சயமாக. ஏனென்றால் நான் எழுதுகின்ற அத்தனை பாடல்களும் உங்களுடைய தகப்பனாருடைய பதிவு செய்யும் இடத்தில் கலைக்கூடத்தில் தான் எல்லா பாடல்களுமே இடம்பெற்று வருகின்றது. மிக விரைவில் அடுத்த பாடல் அது உங்களோட பாடலாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன்.
<laughs> Thank you, thank you so much.
நன்றி. இறுதியாக நாங்கள் விடைபெறும் முன் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கும் உங்களுடைய ஏதாவது நீங்கள் கூற விரும்புகின்றீர்களா?
ம் ம்
அதற்கு முதல் நீங்கள் இன்னும் ஒரு பாடலை எடுத்து வந்து நாங்கள் இந்த தலை தமிழ் வானொலி கலையகத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்ளலாம்.
<laughs> இல்லை, I just want say எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அகேன் சிவங்களுக்கும் தளிர் இந்த ரேடியோ ஸ்டேஷனுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே டு do this interview. அதுவும் 10 வருஷத்துக்கு முதல் I was சின்ன பிள்ளையா.
உங்களை சின்ன பிள்ளையாக பார்த்தது இன்னும் சின்ன பிள்ளையாகத்தான் இருக்கிறீங்க.
அப்போ thank you, thank you so much. கண்டிப்பாக I'm looking forward to இப்படி நிறைய நிறைய செய்வேன்.
நிச்சயம் ஒரு பாடலை எதிர்பார்க்கின்றோம்.
ஷூர். இப்போ ரீசெண்டாக நீங்கள் சொன்னீங்க அந்த மகாவி என்டர்டெயின்மெண்ட்ஸில் ப்ரோக்ராமில் கண்டது.
ஆமா,
அப்போ அந்த ப்ரோக்ராமில் நான் விஜய் யேசுதாஸ் ஓட ஒரு பாட்டு பாடியிருக்கிறேன். அப்போ அதில் ரெண்டு லைன் பாடுறேன்.
நிச்சயமா ரெண்டு பேரையே பாடுமா.
பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத, நீ பார்த்தா பறக்கிற பாத மறுக்கிற பேச்ச குறைக்கிற சட்டின்னதா, நானேக்கா சிரிக்கிற நாக்கா கடிக்கிற சோக்கா நடிக்கிற பட்டின்னதா, இந்த ஒரு பார்வையால தானே நானும் பாழான, பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத.
இன்னும் ஒரு கேள்வியை தவற விட்டு விட்டேன் நான் நினைக்கின்றேன். நீங்கள் இந்த பாடிய பின்னணி பாடல்களோடு நிறைய பாடியிருப்பீர்கள். இது பெரிய பின்னணி பாடல்களோடு எஸ்பி பாலசுப்ரமணியம் போன்றவர்களோடு உங்களுக்கு பாட கிடைத்த வாய்ப்புகளை பற்றி பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். யார் யாரோடு பாடியிருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் குறிப்பிடலாம்.
எஸ்பி ஷூர். அப்போ நான் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியமோட பாடியில, that would have been a blessing. But நான் சொன்ன மாதிரி பிஃபோர் ஒரு தமிழ் பாட்டுக்கு ஜெயச்சந்திரன் சாரோட பாடியிருக்கிறேன். அண்ட் then நான் வந்து சிங்கப்பூரில் ஒரு வீணை ப்ரோக்ராம் செய்தேன். அப்போ அது வந்து நவீன்குமார், ஏஆர் ரஹ்மான் ஃப்ளூட்டிஸ்ட், அவரோட ஜஹீர் ஹுசேன் தம்பி, his brother, தபலால அவங்களோட ஒரு வீணை ப்ரோக்ராம் செய்திருக்கிறேன் with Gautham Menon sir.
ஆமாம்.
Then இப்போ வித்யாசாகர்ஜியோடையும் ஒரு ஒரிஜினல் காம்போசிஷன் செய்திருக்கிறேன் டூரிங் கோவிட் டைமில், அதுவும் இந்தியாவில் செய்தேன். Then of course like Sathyaprakash அண்ணா, அப்படி இப்போ விஜய் யேசுதாசன், இப்போ ரீசெண்ட்லியாக டிஜே அருணாச்சலமோட ஒரு ஒரிஜினல் பாட்டு செய்திருக்கிறேன் கால்ட் ஓம் பேர் என்ன, it's on YouTube. அப்போ கண்டிப்பாக I hope everyone can <laughs> listen to it. அது நல்லா கேரளாவில் ஷூட் பண்ணியிருக்கிறோம். அது அப்போ ஃபுல் கேரளா ஃபீல் இருக்குது, தமிழ் பாட்டு தான்.
ஏனென்றால் நீங்கள் இந்த வயதில் நிறைய பெரிய பின்னணி பாடல்களோடு பாடியிருக்கிறீர்கள். இன்னும் இன்னும் எத்தனையோ அடிகள் எடுத்து வைக்கப் போகின்றீர்கள், வைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கின்றது, பார்த்து கொண்டு இருக்கின்ற நேயர்களுக்கும் இருக்கின்றது.
Thank you.
அடுத்த முறை வரும்போது ஒரு இன்னும் பல திரைப்படங்களில் உங்களுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என வாழ்த்தி, இந்த நேரத்திற்கு இங்கு வருகை தந்து இந்த இவ்வளவு நேரமும் எங்களுடன் செலவிட்டமைக்கு Thalir Tamil வானொலியூடாக உங்களுக்கு நன்றிகளையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றோம்.
நன்றி.
மேலும் ஒரு மாலை பொழுதிலே நேயர்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது தளிர் பிரதம ஆசிரியர் சிவமோகன். நன்றி.
நன்றி.